ஜனவரி 7, 10 ஆண்டுகளுக்கு முன்பு உலகை பிணைத்த ஒரு தாக்குதல் பாரிஸில் நடந்தது. 2015ஆம் ஆண்டில் ஜனவரி 7ஆம் தேதி பிரஞ்சுப் பேர்களின் இடையில் மிகவும் பிரபலமான ஒரு கார்ட்டூன் வாரப்பத்திரிகை இருந்தது. அதன் பெயர் ஷார்லி ஹெப்டோ. நான் பின்னர் பிரான்சிற்கு சென்றபோது இந்த அலுவலகத்திற்கு சென்றேன். அப்போது அங்கு வேலை செய்த இரண்டு கார்ட்டூனிஸ்டுகளோடு பழக்கமானேன். 2015 ஜனவரி 7ஆம் தேதி நிகழ்வு நிகழ்ந்தபோது அந்த ஆண்டுகளில் நான் தெஹல்காவின் நிர்வாக ஆசிரியராக இருந்தேன். அதாவது தருண் தேஜ்பால் மற்றும் மற்றவர்கள் போன பிறகு 2014இல் நான் தெஹல்கா ஆசிரியராக ஆனேன். தெஹல்காவில் நான் 2000 முதல் செய்தியாளராக இருந்தேன். பின்னர் நான் இந்தியா டுடேக்கு சென்று மற்றவர்களுக்கு வேலை செய்தேன். தருண் நீக்கப்பட்ட பிறகு அதனால் கெமிஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்னை ஆசிரியராக அழைத்தது, தெஹல்காவை முன்போதெல்லாம் கொண்டு வரும்படியாக. அதுதான் நான் மீண்டும் அங்கே சேர்ந்தது. ஆகவே இந்த நிகழ்வு நடந்தபோது தெஹல்காவில் ஆங்கில வாரமிருப்பு பத்திரிகையும் இதழும் இருந்தது. அதே போல இந்தி பத்திரிகையும் இருந்தது. ஆங்கிலத்தின் 40% கதைகளை இந்தியில் மாற்றினோம். மீதமுள்ள 60% அவர்களுடைய மூலமான இந்தி கதைகள். இதற்கு பொறுப்பானவனும் நான். அதாவது நான் ஆசிரியர். அப்பொழுது இரண்டு பெண்கள் வேலை செய்தனர். அதாவது ஆங்கில கதைகளை இந்தியில் மாற்ற ஒருத்தி விடுப்பு, மற்ற பெண், ஏனெனில் இவ்வளவு கதைகள் இரண்டு பேரும் போதும், 3 அல்லது 4 கதைகளையே மாற்றி இந்தியில் செய்கின்றனர். பின்னர் அவர்கள் திருத்தி கையளிப்பர். அதில் ஒருத்தி முஸ்லிம் பெண், ஜெய்ப்பூர் பகுதியைச் சேர்ந்தவர். ராஜஸ்தானிலிருந்து டெல்லியில் தங்கி குடியரசு சேவைக்கு தயாராகி அங்கே இருக்கும். இங்கு பணியின் ஒரு பகுதியாக நான் நினைக்கிறேன் நான் அதை RS 3000 வரை கொடுத்திருப்பேன். ஏனெனில் அவள் நல்ல மொழிபெயர்ப்புகள் செய்வாள். அறிவுள்ள முஸ்லிம் பெண். இதை பற்றி பேசும் முன் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். நான் பல முஸ்லிம் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் உயர் பதவியில் இருக்கும்போது வேலை கொடுத்தேன் என்று நினைக்கிறேன். இதற்கு என்ன காரணம் என்றால், நான் இதை கூறுகிறேன். நான் இந்தி மற்றும் ஆங்கில சேனல்களில் வேலை செய்தபோது என்னால் புரிய வந்த உண்மைகள் இருந்தன. டெல்லியில் இந்தி அல்லது ஆங்கிலத்தில் முஸ்லிம் வேட்பாளர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதனால் நான் ஆசிரியராக இருந்தபோது செய்தது என்னவென்றால், பல இடங்களில் சேனலில் இருந்தாலும் செய்தித்தாளில் இருந்தாலும் இதழில் இருந்தாலும் என்னை சுற்றியிருந்த அனைவரும் பலரும் பல அரசியல் தலைவர்கள் எனக்கு தெரியும். நான் இவற்றை பார்க்கும் ஒருவனல்ல. எனவே நான் அதிகமாக முஸ்லிம்களுக்கு டெல்லி நடுவிலேயே ஆசிரியர் குழுவில் வாய்ப்புகளை வழங்கியவனாக உள்ளேன்.
JNUவில் படித்துவிட்டால் அவர்களுக்கு வேறு எந்த வேலை கிடையாது. மற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும். இதுபோல குடியரசு சேவைக்காக டெல்லிக்கு வருவார்கள். அப்பிறகு அங்கு வாங்காமல் இருக்கும் பொழுது அவர்களுக்கான விருப்பம் ஜேர்னலிசம். பெரும்பாலும் அந்த வழியே செல்கிறார்கள். சிலர் 1, 2 அல்லது 3 ஆண்டுகள் அங்கே வேலை செய்கின்றனர். பிறகு நல்ல வேலை கிடைத்த பிறகு அங்கு செல்வார்கள். எனவே நான் பலருக்கும் வேலை கொடுத்தேன். பலருக்கும் நல்ல பதவிகள் உள்ளன. டெல்லியில் பல சேனல்களில் சிலர் குடியரசு சேவைகளை பெற்றுள்ளனர். இப்படியே அந்த பெண் அங்கே வேலை செய்கிறாள். அந்த பெண்ணை நான் எடுத்தது அல்ல. முன்பு தருண் தேஜ்பால் அவர் அதை எடுத்தார். அப்போது அந்த பெண் கூறிய இந்த கதையை படித்து எனது நிர்வாக ஆசிரியரான சர்மாவிடம் கூறினாள். அவள் இந்த கதையை மொழிபெயர்த்து செய்ய முடியாது என்றாள். நான் ஆசிரியர் கூட்டத்திற்கு பிறகு சென்றேன். பின்னர் எனக்கு சர்மா அதை மின்னஞ்சல் அனுப்புகிறார். இந்த பெண்ணால் இதை செய்ய முடியாது, மற்ற பெண் விடுப்பு, என்ன செய்வது என்று கேட்டார். நான் உடனடியாக முடிவெடுத்தேன். அவளிடம் ராஜினாமா செய்து நாளை முதல் வரவேண்டாம் என்றேன். ஏனெனில் அங்கே நெகிழ்வானவாறு இருந்தால் அங்கு 150 வேலைக்கார் உள்ளனர். நான் நெகிழ்வாக இருந்தால் நாளை முதல் மற்ற பலரும் பாஜகவிற்காகவும் மற்றவர்களுக்காகவும் ஒரு மதம் பற்றிய கதைகளை செய்ய முடியாது என்று கூறுவார்கள். நான் என்ன செய்வேன்? நீ என்னை கேள்வி கேட்கிறாய், என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். நான் அவளிடம் பேப்பரை சமர்ப்பித்து அதிகாரத்திற்கு வெளியேறச் சொன்னேன். எனக்கு தொடர்புடையது இது, என் தனிப்பட்ட அனுபவம். நான் ஆசிரியராக இருந்தபோது நடந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். அதாவது ஒரு முகம்மது கார்ட்டூன் ஷார்லி ஹேப்டோவில் வந்தது. பிரான்சில் பெரிய பிரச்சனையாகியது. பின்னர் அல் காய்தா அங்கு நுழைந்து 12 பேரை சுட்டனர். ஆசிரியர் குழுவினர், ஒரு போலீசாரும் இருந்தார். இது ஐரோப்பாவையும் உலகத்தை அசைக்கின்றது. முகம்மது கார்ட்டூனை மதிக்கவில்லை. பிரான்ஸ் வெடி தாக்கியது. பிரான்சின் அதிபரும் முன்னாள் அதிபரும் அங்கு நினைவு போரில் கலந்து கொண்டனர். இது பெரிய நிகழ்வு. பிரான்சின் யோக்சாரில் மாற்றிய நிகழ்வாகும். காரணம் பேச்சு சுதந்திரம் என்றால் பின்னர் பிரான்சில் நடந்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா? உலகத்தில் ஏற்பட்ட மாற்றம், அதாவது பின்னர் உலக ஊடகம், உலகளாவிய ஊடகம், பிரெஞ்சு ஊடகம் இஸ்லாமை தாக்கியது. அல்லது அதற்கு முன்பு இந்த சொல்வது போல இந்த சொல்வது முகம்மது நபி என்றாலும் அவர்களின் பல பேச்சாளர்கள் என்றாலும் குருக்கள் என்றாலும் இதே போல மக்கள் அவர்களை தாக்கி இருக்க மாட்டார்கள். ஒரு கட்டுப்பாடுகள் வைத்துள்ளனர். ஒரு நிலையை விட நீங்கள் இந்த காணும் சமூக ஊடக அலக்குகள் எல்லாம் தொடங்கியது 2015க்கு பிறகே முடித்துவிட்டது. நீங்கள் காணவில்லை சமூக ஊடகம் இவர்களை பிடித்து அலக்குவது நண்பர்கள் பின்னர் தொடங்கியது.
அதாவது 2015 ஜனவரி 7ஆம் தேதிக்கு பிறகு பின்னர் பிரான்ஸ் நடவடிக்கை எடுத்தது, பிரெஞ்சு நடவடிக்கை என்று கூறி. பின்னர் என்ன நடந்தது? பின்னர் சாமுவேல் பட்டி அந்த ஆசிரியர் இதே தலைப்பில் வகுப்பில் கற்பிக்க நேரத்தில் ஒரு மாணவர் ஒரு மத தீவிரவாதி செய்த நிகழ்ச்சி. பின்னர் பிரான்ஸ் இந்த மதரசாவை முழுவதும் மூடியது. பிரான்சில் இஸ்லாமிய மதரசா இல்லை. உங்களுக்கு தெரியுமா பின்னர் என்ன பிரான்ஸ் செய்தது? இந்த சொல்வது கத்தரிவாள் கொண்டு வெளியே வரக்கூடாது. உள்ளே வீட்டுக்குள், அதாவது வெளியே செல்லும் நேரத்தில் கத்தரிவாள் பர்த்தா பயன்படுத்த முடியாது. கட் அண்ட் ரைட் ஆகும். பெரிய தண்டனை. விஷயம் வெளியே செல்ல முடியாது. அதாவது முகத்தை மூடும் நிகழ்ச்சி முடியாது. இஸ்லாமிய குருக்களை முழுவதும் அங்கு இருந்த குடியேற்றம் சட்டவிரோதமும் குடியேற்றமும் ஆகியவர்களை முழுவதும் கூறி அனுப்பியது இந்த சவுதி அரேபியா. நபியோடும் மற்ற இஸ்லாமிய நாடுகளோடும் பேசிவிட்டு அவர்களை முழுவதும் ஏற்றி அங்கிருந்து அனுப்பியது. பின்னர் என்ன நடந்தது? அங்கு பள்ளிகளில் அவர்களை குறைத்து அதற்குள் ஒரு காரணவசாலும் பிரசங்கம் என்று கூறும் தீவிரவாதம் இருக்க முடியாது. முன்பு கூறியிருக்க வேண்டும். அதே போல அவர்களின் சட்டவிரோதமாக நடக்கும் மதரசாவை முழுவதும் மூடியது. அவர்களை முழுவதும் தள்ளி தூரே அனுப்பியது. புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் பின்னர் பிரான்ஸ் செய்தது. மிக கடுமையான நடவடிக்கை எடுத்தது. பிரான்ஸ் பின்னர் அங்கு தாக்குதல் நடந்தது. ஆனால் அவர்கள் அதை விட்டுக் கொடுக்கவில்லை ஒரு காரணவசாலும். பிரெஞ்சு அரசு மக்கள் முடிவு செய்தது. பிரெஞ்சு கலாச்சாரமும் இந்த சொல்வது பேச்சு சுதந்திரமும் ஒரு காரணவசாலும் ஒரு மதத்திற்காக நாங்கள் அழிக்க தயாரில்லை. பிரான்சின் கிறிஸ்தவர்கள் இந்த பிரெஞ்சு மக்கள் அடிப்படையில் நாத்திகவாதிகள். எனக்கு நிறைய பிரெஞ்சு நண்பர்கள் உள்ளனர். பத்திரிகையாளர்களும் அவர்களும் இவர்கள் உள்ளனர். இவர்கள் அப்படி நம்பும் கூட்டம் அல்ல. பெரிய அறிவாளிகளும் எழுத்தாளர்களும் நாடகமும் நாடகமும் செய்தவர்கள். அவர்களில் இப்போது மாற்றம் ஏற்பட்டது. கவனித்தீர்களா? அந்த பள்ளியின் தொடக்கமாக. காரணம் 2017 தீப்பிடித்தது. உடனடியாக இந்த கத்தோலிக்க பள்ளியை மீண்டும் கட்டுகின்றனர். அதற்குள் மக்கள் கூட தொடங்கினர். காரணம், இஸ்லாமிய பயங்கரவாதத்திற்கு எதிராக பின்னர் உலகளாவிய மாற்றம் ஏற்பட்டது. விஷயம் முஸ்லிம் அரசியல் இஸ்லாமுக்கு இதே போல தாக்குதல் சமூக ஊடகங்களில், ஊடகம் அதாவது செய்தித்தாள், நீங்கள் இப்போது செய்தித்தாள் எடுங்கள், அதாவது உலகளாவிய செய்தித்தாள் எடுங்கள், அதற்குள் 20% செய்தி முழுவதும் இஸ்லாமுக்கு எதிராக உள்ளது, இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராக உள்ளது. முன்பு இப்படி இல்லை. காரணம், நான் ஊடகத்துடன் வேலை செய்கிறவன். இன்றைக்கு 20 மற்றும் 30% ஒரு உலகளாவிய ஒரு சர்வதேச செய்தித்தாளின் பக்கம் மாற்றி வைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வுகள் காரணமாக மக்கள் படிக்க ஆர்வமாக உள்ளனர். இதை ஒடுக்க வேண்டும். அதற்காக அதிகபட்சமாக இதற்கு கவனம் செலுத்துங்கள். இது ஆசிரியர் கொள்கையாக மாறியது. அதன் ஒரு பகுதியாக அப்போது நடந்தது, இந்த பிரான்சில் நடந்தது.
காரணம், இவர்களுக்கு எதிராக எழுதி அடிக்கும் நிகழ்வு இது ஈரானில் சென்றது காரணமாக விருப்பமாக இந்த ஈரானியர்கள் பிரான்சில் உள்ளனர். அதிலிருந்து இது உலகம் முழுவதும் சென்றது. பின்னர் இந்த சொல்வது ஹிஜாபுக்கு எதிரான பிரச்சனைகள் ஏற்பட்டது. பின்னர் இஸ்லாமை மக்களை நிராகரிக்கத் தொடங்கினர். நான் முன்பு கத்தர் உலக கோப்பையுடன் தொடர்புடையது என்று கூறிய போது சில நண்பர்கள் அதன் கீழ் வந்து எழுதுவார்கள். நான் அதை வாசிப்பேன், நான் கூறியதில்லை. கத்தர் உலக கோப்பை என்று கேட்டால் இஸ்லாமை திறந்துவிட்டது. காரணம், இந்த உலகளாவிய மக்கள் அறியவில்லை. திறந்துவிட்டதால் இஸ்லாம் முடிந்தது. பின்னர் இதுதான் என்று பிடிக்கின்றனர். காரணம், சமூக ஊடகங்களிலும் மற்ற ஊடகங்களிலும் இஸ்லாமுக்கு எதிராக தாக்குதல் நடக்கிறது. அதை திறந்துவிட்டால் நிகழ்ச்சி முடிந்துவிடும். இதுதான் அடிப்படையில் நடந்தது. அதாவது இந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஷார்லி ஹெப்டோ என்ற நிகழ்வில் நடந்தது இஸ்லாமை உலக எதிரிகள் என்ற முறையில் உலகம் மாற்றியது. அல்லது நாம் ஐரோப்பாவின் வரலாற்றை படித்தால் அவர்கள் ஒரு காரணவசாலும் இஸ்லாமிய நாடுகளுக்கு எதிராகவோ அரேபிய நாடுகளில் இருந்து வரும் மக்களுக்கு எதிராகவோ இருக்கவில்லை. பின்னர் அவர்களை யோசிக்க வைத்தது. அதுதான் ஐரோப்பாவில் முழுவதும் நடந்தது. அதன் விளைவு, உண்மையான விளைவு தொடங்கியது 2010 ஷார்லி ஹெப்டோ. அதே போல இஸ்லாமை தாக்கவும் அவர்களின் தலைவர்களை வெளிப்படுத்தவும் என்ன இஸ்லாம் என்ன குர்ஆன் கூறுகிறது, அதற்கெல்லாம் தொடக்கம் 2015 ஜனவரி 7ஆம் தேதி பிறகு. அதுதான் இந்தியாவில் நடக்கிறது, அதுதான் கேரளத்தில் நடக்கிறது. அதை கேட்கும்போது நண்பர்களுக்கு சிரமம். எனக்கு சொல்ல ஒன்றுமில்லை. ஏனெனில் உன்னை திறந்ததும் வெளிப்படுத்தியது நீயே. அதற்காக நீ அனுபவித்தே தீர வேண்டும்.